வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வாழ்க மருத்துவர் ஐயா, வளர்க பாட்டாளி மக்கள் கட்சி மாநில தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ற அற்புத வரிகளோடு இன்று 30/3/2025 இன்று வன்னியர் சங்க இளைஞர்கள் பெருவிழா மாமல்லபுரத்தில் வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சம்பந்தமாக இன்று ஒன்றிய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் திரு சத்தியமூர்த்தி தலைமையில், அதைத் தொடர்ந்து ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு நீலகண்டன் தலைமையில், அதைத் தொடர்ந்து கலவை பேரூராட்சி செயலாளர் திரு ரமேஷ் தலைமையில் சிறப்பான முறையில் ஒன்றிய பொதுக்குழு கூட்டம், நகர பொதுக்குழு கூட்டமும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்கள், மாநில பசுமைத்தாயக துணைச் செயலாளர் பொன்மலை அவர்கள், வழக்கறிஞர் திரு குமார் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள வன்னியர் இளைஞர் பெருவிழாவில் நம்முடைய அனைத்து தரப்பு குடும்பங்களும், குறிப்பாக பல்வேறு அமைப்புகள் இருக்கக்கூடிய வன்னியர் குல சத்திரியர் குடும்பங்கள் அனைவரும் தவறாமல் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் தமிழ்நாடு அரசுக்கு தெரியும் வகையில் ஒழுக்கமாகவும் அனைவரும் குடும்பத்தோடு ஒற்றுமையோடு கலந்து கொண்டு எந்த ஒரு சலசலப்பு இல்லாமல் அமைதியான முறையில் இந்த மாநாடை நடத்தி காட்டி நமக்கு தேவையான இடம் ஒதுக்கீடை பெற வேண்டும் என்று மருத்துவர் ஐயா நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதை அனைவரும் ஏற்று நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று இந்த ஒன்றிய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பாளர்கள் பேசினார்கள். அவர்களோடு வழக்கறிஞர் திரு ஜானகிராமன் அவர்கள், திரு பகவான் கார்த்திக் அவர்கள், திரு சுப்பிரமணியம் அவர்கள், திரு TD Mahendran அவர்கள், திரு லட்சுமணன் அவர்கள் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், ஒன்றியத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த வன்னியர் இளைஞர் பெருவிழாவிற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், படித்த பட்டதாரிகள், நம் குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொள்ள.